Welcome to studybits channel. நான் உங்களோட கோஷிகா. இன்னைக்கு நம்ம கித்தாவை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன கித்தா? சரி வாங்க பார்ப்போம்.
Gittha என்பது ஒரு மலாய சொல் ஆகும். தமிழில் Rubber என்று பொருள்படும். தென்னிந்தியாவில் இருந்து இந்தியர்கள் மலாயாவிற்கு சஞ்சிகூலிகளாய் கொண்டு வரப்பட்ட காலத்தில் இருந்து இந்த சொல் மலேசியாவில் ஒரு வழக்குச் சொல்லாக இருந்து வருகிறது. அப்போதைய காலத்தில் Rubber எனும் ஆங்கில சொல் ஒரு பயன்பாட்டுச் சொல்லாக இருக்கவில்லை. பொதுவாக மலேசியாவில் உள்ள தமிழர்கள் அனைவரும் Rubber என்பதை Gittha என்றுதான் அழைக்கிறார்கள். Rubber தோட்டத்தை Gittha தோட்டம் என்றும், Rubber மரங்கள் உள்ள இடத்தை Gittha தோப்பு என்றும் அழைக்கிறார்கள். Gittha என்பது மலேசிய தமிழர்கள் உருவாக்கிய வட்டாரச் சொற்களில் ஒன்றாகும். Rubber பாலை சேகரிக்க பயன்படுத்தப்படும் ஏனத்தை Gittha மங்கு என்று அழைக்கிறார்கள். மங்கு என்பது மங்கோக் எனும் மலாய சொல்லில் இருந்து உருவானது. மங்கோக் என்றால் குவளை என்ற பொருள்.
நன்றி. மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.